ராதே கிருஷ்ணா. அழகான திருமுக்கூடல், பாலாறு, செய்யாறு, அழகா ரகசியமாக வேகவதி, இந்த மூன்று நதிகளும் சேரக்கூடிய திரிவேணி சங்கமம் திருமுக்கூடல் அப்படின்னு இந்த இடத்துக்கு பெயர். இங்க இருக்கிற சுவாமிக்கு திருநாமம் அப்பன் வெங்கடேசன் அப்படின்னு பெயர். ஜம்முன்னு நின்ற கோலத்துல இருக்கார். மும்மூர்த்தி ஸ்வரூபமான மூர்த்தி. பிரம்மா, விஷ்ணு, சிவபெருமான் மூணு பேரும் சேர்ந்து காட்சி தரா. சிவபெருமானுக்குரிய ஜடாமுடியும் நெற்றிக் கண்ணும், பகவான் விஷ்ணுவுக்கு உரியதான சங்கம் சக்கரம், பிரம்மாவுக்கு உரியதான தாமரை, இப்படியெல்லாம் காட்சி கொடுக்கிறார். இங்க அழகா பெருமாளை சேவிக்கணும்னு திருப்பதி போகலான்னு நினைக்கும் பொழுது பகவான் சொல்றான், இல்லை இங்க ஒரு யுத்தம் இருக்கு, நீ அந்த யுத்தம் எல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா வா அப்படின்னு சொல்ல, தொண்டைமான் சக்கரவர்த்திக்கு பகவான் தன்னுடைய சங்கம் சக்கரம் ரெண்டுத்தையும் கொடுக்கிறார். நம்ம திருப்பதி பெருமாள் கையில சங்கு சக்கரம் இல்லாம இருந்தார் ஒரு காலகட்டத்தில். அதன் பிறகு சுவாமி ராமானுஜர் கொடுத்தார் அப்படின்னு இருக்கு. அப்ப அந்த திருப்பதி பெருமாளோட சங்கு சக்கரம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா, இந்த கோவில்ல சுவாமி சந்நிதியிலேயே பகவானுடைய சங்கும் சக்கரமும் இங்க அப்படியே தனியா கீழே இருக்கு. கூடவே அழகா மார்க்கண்டேய மகர்ஷி தபஸ் பண்ணியிருக்கார், அவருக்கும் காட்சி கிடைச்சிருக்கு. பூமாதேவி தபஸ் பண்ணியிருக்கா, அவளுக்கும் காட்சி கிடைச்சிருக்கு. தொண்டைமான் சக்கரவர்த்தி மோட்சத்துக்காக இங்க வந்து பிரார்த்திக்கும் பொழுது படுத்துன்றிருந்த பெருமாள் எழுந்து அழகா காட்சி கொடுத்தார். அப்பா வெங்கடேசா அப்படின்னு அவன் சொன்னதனால அப்பன் வெங்கடேசன் அப்படின்ற ஒரு திருநாமம் இந்த சுவாமிக்கு. காஞ்சி வரதராஜன், அப்புறம் பழைய சீவரம் லக்ஷ்மி நரசிம்மர் அவெல்லாம் இந்த கோவிலுக்கு மாட்டுப்பொங்கல்ல வரா. அவர்கள் எல்லாரும் இங்கிருந்து அழகா ஜோரா வெளியில் அப்படி பக்தாளுக்கு அனுகிரகம் பண்ண போறா. இந்த கோவில்ல இன்னொரு விசேஷம், இங்க இருக்கக்கூடிய ஆஞ்சநேய சுவாமி அத்தனை அழகா இருக்கார். வியாசராஜர் பிரதிஷ்டை பண்ண ஆஞ்சநேயர், வியாச பிரதிஷ்டைன்னு சொல்றா. அவருடைய ரூபம் எல்லாம் பார்த்தோம்னா வியாசராஜர் பிரதிஷ்டை பண்ண ஆஞ்சநேயராகத்தான். வியாசராஜர் தான் இந்த மாதிரி சைட் போஸ்டில் இப்படி காட்சி கொடுக்கிற ஆஞ்சநேயரை பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். அதனால வியாசரா கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே. அதனால வியாசராஜர் பிரதிஷ்டை பண்ண ஆஞ்சநேய சுவாமி அப்பன் வெங்கடேசன்னு திருநாமம், மும்மூர்த்தி ஸ்வரூபம். பழைய சீவரம் நரசிம்மர் கோவிலிருந்து ஒரு 1 கிலோமீட்டர் வந்துட்டோம்னா அழகாக இவரை சேவிச்சுடலாம். விசேஷமான ஒரு ஸ்தலம் திருமுக்கூடல் அப்பன் வெங்கடேஷ்.